அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவ சொந்தங்களே, திருப்பம் தரும் திருச்செந்தூர் முருகப்பெருமானுடைய வழிபாடு. திருச்செந்தூர் முருகப்பெருமானை வணங்குவதால் உங்கள் வாழ்க்கையில் எட்டு அற்புதங்கள் நடக்கும். அருமையான ஒரு தகவலை உங்களோட இன்று பகிர்ந்து கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த ஆடியோவை நீங்கள் இப்போ கேட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா திருச்செந்தூர் முருகப்பெருமானுடைய அருள் உங்களுக்கு இருக்குன்னு அர்த்தம். ஏன்னா திருச்செந்தூர் முருகக்கடவுளுடைய அருள் இல்லைன்னா இந்த ஆடியோவை நீங்கள் கேட்கவும் முடியாது, இந்த ஆடியோ உங்கள் கண்ணிலையும் படாது. சரிங்களா? அப்போது உங்களுக்கு ஏதோ ஒரு மாற்றம் தொடங்கிடுச்சு, உங்கள் வாழ்க்கையில் ஏதோ ஒரு அதிசயத்தை, நான் எட்டு அதிசயம் சொல்ல போகிறேன். இந்த எட்டு அதிசயத்தில் ஏதோ ஒரு அதிசயத்தை திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி உங்கள் வாழ்க்கையில் நடத்த போகிறாரு. உங்கள் அத்துணை பேருக்கும் நல்ல காலம் பிறக்க போகுது, முருகப்பெருமானுடைய தரிசனம் கிடைக்க போகுது. அற்புதமான வாழ்த்துக்களையும் ஆசீர்வாதங்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆடியோக்கு போகலாம். முருகப்பெருமானுடைய அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடாக திகழும் அற்புத திருத்தலம், கடற்கரை ஒட்டி அமைந்துள்ள மிகப்பெரிய முருகப்பெருமானுடைய ஆலயம். இங்கதான் சூரசம்ஹார விழா மிக சிறப்பாக நடக்கும். முருகப்பெருமானுடைய அறுபடை வீடுகளிலும் சூரசம்ஹாரம் நடக்கும். ஆனால் திருச்செந்தூரில் நடக்கும் சூரசம்ஹார நிகழ்வு உலக பிரசித்தி பெற்றது. இங்க சுப்பிரமணிய சுவாமியாக சண்முகராக முருகக்கடவுள் பக்தர்களுக்கு அருளை வாரி வாரி வழங்கி கொண்டிருக்கின்றார். எந்த ஒரு ஆலயமா இருந்தாலும் ஒரு மூலவர் தான் இருப்பாங்க. இந்த திருச்செந்தூர் ஆலயத்துல மட்டும் ரெண்டு மூலவர். எவ்வளவு அற்புதம் பாருங்க. இந்த திருச்செந்தூர் ஆலயத்துல காவல் தெய்வமாக வீரபாகு இருக்கார். முருகப்பெருமானுடைய அவதார நோக்கம் என்ன? தீயவை, அதாவது அசுரர்களை அழிப்பது. அந்த அவதார நோக்கம் நிறைவேறிய ஸ்தலம் இந்த திருச்செந்தூர் தான். அதை போல குரு பகவானின் அம்சமாக இங்க சுப்பிரமணிய சுவாமி காட்சி தருகின்றார். அதனாலதான் இந்த ஸ்தலத்தை குரு பகவானுடைய பரிகார ஸ்தலம் அப்படின்னு சொல்லுவாங்க. யாருடைய ஜாதகத்துல குரு பகவானுடைய அருள் இல்லையோ, யாருடைய ஜாதகத்துல குரு பகவான் நீச்சமா இருக்காரோ, யாருடைய ஜாதகத்துல குரு பகவான் பகையில இருக்காரோ, யாருடைய ஜாதகத்துல குரு பகவான் கெட்டதை செய்யக்கூடிய அதிகாரத்துல இருக்கின்றாரோ, அவர்கள் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமியை வணங்கினா போதும், அத்தனையும் அவர் பார்த்துப்பார். சரிங்களா? இப்பேற்பட்ட திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமியினுடைய அருளை நீங்கள் பெற்றால் உங்களுக்கு கிடைக்கும் எட்டு அற்புதங்கள், அதிசயங்கள். அதை பார்க்கறதுக்கு முன்னால ஒரு அறிவிப்பை நான் கொடுத்துட்றேன். இந்த வருடம் சூரசம்ஹாரம் நடைபெறும் நாள்ல, அதாவது இருபத்தி ஏழு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று நமது அறக்கட்டளை திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமியினுடைய மந்திர தெய்வ உபாசனையை வாட்ஸ்அப் மூலமா வழங்க போறோம். தெய்வ உபாசனைனா என்ன? பொதுவா நம்ம ஆலயத்துக்கு போய் தெய்வத்தை வணங்குறது ஆலய தரிசனம். அதே தெய்வத்தை நமது ஆத்மாக்குள்ள நமக்குள்ள தரிசனம் பார்த்து, அதாவது ஆத்ம தரிசனம் பார்த்து அந்த தெய்வத்தோட அருளை வாங்குறது தான் உபாசனை. நீங்க இருந்த இடத்துல இருந்தே அவருடைய மூல மந்திரத்தையும் அவருக்கு பூஜை செய்யக்கூடிய விதிமுறைகளையும் தெரிந்து கொண்டு உங்க வீட்டிலேயே மிக எளிமையான முறையில ஒரு குறிப்பிட்ட நாள் என்ற எண்ணிக்கையில் சுப்பிரமணிய சுவாமியுடைய மந்திரத்தை சொல்லி சுப்பிரமணியருடைய அருளையும் ஆத்ம தரிசனத்தையும் பார்க்கும் நிகழ்வு தான் உபாசனை. அப்பேற்பட்ட அற்புதமான உபாசனை சூர சம்ஹாரம் நடைபெறும் நாள் அன்று அடியேன் தரப்போகின்றேன். இந்த உபாசனை எடுப்பதால் நான் ஏற்கனவே ஒரு எட்டு அற்புதம் நடக்கும்னு சொன்னேன் இல்லைங்களா, அந்த அற்புதம் உங்க வாழ்க்கையில நடக்கும். சரிங்களா? வாங்க என்ன அற்புதம் பார்க்கலாம். முதலாவது அற்புதம், எதிரிகளும் துரோகிகளும் இல்லாமல் இருப்பார்கள். உங்க வாழ்க்கையில குறுக்கிடாம இருப்பாங்க. எதிரிகள் நம்ம முன்னேற விடாம தடுக்கிறதுல இந்த எதிரிகளுக்கு பெரும் பங்கு உண்டு. அது பொறாமையின் காரணமாவோ அல்லது வேறு ஏதேனும் காழ்ப்புணர்ச்சியோ நம்மளை முன்னேறவே விட மாட்டாங்க, நிம்மதியாக வாழ விட மாட்டாங்க. அப்பேற்பட்ட எதிரிகள் இல்லாமல் போவார்கள். எதிரிகளை கூட சமாளிச்சிடலாம். கூடவே இருந்துகிட்டு துரோகம் பண்ணக்கூடிய, நம்ம நல்லா இருக்கக்கூடாதுன்னு எல்லா காரியமும் செய்யக்கூடிய துரோகிகளையும் அடையாளம் கண்டு அவர்களையும் நம் வாழ்க்கையிலிருந்து சுப்பிரமணிய சுவாமி அகற்றி விடுவார். இது முதல் அற்புதம். இரண்டாவது அற்புதம், எப்படி சூரபத்மனை திருச்செந்தூரில் வதம் செய்தாரோ முருகக்கடவுள், அதே போல சுப்பிரமணிய சுவாமியுடைய உபாசனை, அதாவது அவருடைய அருளை நீங்கள் பெற்றால் உங்களுக்குள் இருக்கும் அரக்கத்தன்மையை அழித்து விடுவார். நம்ம எல்லார் மனதுக்குள்ளேயும் தெய்வத்தன்மையும் இருக்கு, அரக்கத்தன்மையும் இருக்கு. சரிங்களா? அரக்கத்தன்மைனா என்ன? எந்த ஒரு விஷயமே நெகட்டிவா பார்க்கறது, திடீர் திடீர்னு சம்பந்தம் இல்லாம நமக்கே பிடிக்காத சில எண்ணங்கள் நமக்குள்ள உதயமாகும், தேவையற்ற எண்ணங்கள் உதயமாகும். அந்த எண்ணங்களால நம்மளுடைய உற்சாகம் இழந்து, நம்மளுடைய மனதின் நம்பிக்கை இழந்து ஒரு சில நிமிடங்கள் நம்ம அப்படியே அமர்ந்துருவோம். பேர்பட்ட எண்ணத்தை உருவாக்கக்கூடிய அசுரனை, நமக்குள் இருக்கும் அசுரனை சுப்பிரமணிய சுவாமி அவருடைய வேளால நிச்சயம் அழித்து விடுவார். மூன்றாவது அற்புதம், காசி, கங்கை போன்ற புனித ஸ்தலங்களை நீராடி பல ஆண்டுகளாக அங்கேயே அமர்ந்து கடும் தவம் இருந்தால் உங்களுக்கு என்ன புண்ணியம் கிடைக்குமோ அந்த புண்ணியம் சுப்பிரமணிய சுவாமியுடைய தரிசனத்தை பார்ப்பதால், ஆத்ம தரிசனம், ஆலய தரிசனம், இந்த இரண்டுமே பார்ப்பதனால் நிச்சயமா உங்களுக்கு கிடைக்கும். நான்காவது அதிசயம், குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் நிச்சயமாக உண்டாகும். எத்தனையோ லட்சம் சகோதரர்கள் எனக்கு இதை சொல்லியிருக்காங்க. எவ்வளவோ பேர்கிட்ட நான் இந்த அற்புதமான பரிகாரத்தை சொல்லியிருக்கேன். திருச்செந்தூர்ல போயிட்டு சுவாமி தரிசனம் பண்ணுங்க, நிச்சயம் குழந்தை பாக்கியம் கிடைக்கும்னு அந்த அற்புதத்தை நடத்துவார். அடுத்தது ஐந்தாவது அதிசயம், ஒரு சில குடும்பத்துல பார்த்தீங்கன்னா ஆண் குழந்தை பாக்கியம் வேணும்னு ரொம்ப ஏக்கத்தில் இருப்பாங்க. அப்பேற்பட்ட அந்த ஏக்கத்தை போக்கக்கூடிய அற்புதத்தை சுப்பிரமணிய சுவாமி உங்க வாழ்க்கையில நடத்தி காட்டுவார். ஆண் குழந்தை பாக்கியம் நிச்சயமாக உண்டாகும். ஆறாவது விஷயம், நீங்கள் உங்கள் குழந்தைகளுடைய எதிர்காலம் நன்றாக இருக்க வேண்டும் என்று சதா சிந்தனை செய்து கொண்டிருப்பவரா? உங்கள் குழந்தைகள் உங்க பேச்சை கேட்காம இருக்காங்களா? உங்க குழந்தைகள் உங்களுடைய அன்பை புரிஞ்சிக்காம இருக்காங்களா? உங்க குழந்தைகள் எந்த ஒரு விஷயத்தையும் சரியா முடிவெடுக்க முடியாம தடுமாற்றத்தில் இருக்காங்களா? ஒருவேளை உங்கள் குழந்தைகளுக்கு திருமணமாகி அங்கேயும் அவர்கள் சில கஷ்டத்தை அனுபவிக்கிறாங்களா? கவலைப்படாதீங்க. சுப்பிரமணிய சுவாமியுடைய அருளை பெறுங்க. ஆத்ம தரிசனத்துல பாருங்க. நிச்சயமா உங்க குழந்தைகளோட வாழ்க்கையில ஒளிவிளக்கை ஏற்றி வைப்பார் சுப்பிரமணிய கடவுள். ஒரே வரியில சொல்லணும்னா, குழந்தைகளுடைய எதிர்காலம் நன்றாக இருக்க சுப்பிரமணிய சுவாமியை சரணடையுங்கள். ஏழாவது அற்புதம், உங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய அத்துணை பேருடைய ஜாதகத்துல ஏதாவது தோஷம் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த தோஷத்தை அத்துணையும் இல்லாம பண்ணிடுவார், தோஷத்தை போக்கிடுவார், தோஷ நிவர்த்தி பண்ணிடுவார் சுப்பிரமணிய கடவுள். சுப்பிரமணிய கடவுளோட ஆத்ம தரிசனம் பாருங்க, ஆலய தரிசனம் பாருங்க. எட்டாவது அதிசயம், குழப்பமான மனநிலை நீங்கி மனத்தெளிவை ஏற்படுத்துவார். இந்த ஒரு விஷயம் இருந்தாலே போதுங்க, மனத்தெளிவை உண்டாக்குவார். அப்பேற்பட்ட அற்புதத்தை இந்த சுப்பிரமணிய கடவுள் வழங்குவார். இந்த எட்டு அற்புதங்கள் மிக முக்கியமான அற்புதங்கள், அதிசயங்கள். இதை தவிர இன்னும் நிறைய அற்புதங்கள் இருக்கு சுப்பிரமணியரோட அருளை நம்ம பெற்றோம்னா நம்ம வாழ்க்கையில நடக்கிறதுக்கு. எனவே அன்பு சொந்தங்களே, வாய்ப்பு இருக்கும் போதெல்லாம் திருச்செந்தூர் முருகக் கடவுளை தரிசனம் செய்யுங்கள். உங்களுக்கு வாய்ப்பு இருந்தா, நல்ல நேரம் இருந்தா, சூரசம்ஹாரம் நடைபெறும் நாளில் நாங்கள் தரக்கூடிய தெய்வ உபாசனை எடுக்க முயற்சி பண்ணுங்க. சரிங்களா? அற்புதமான திருப்பம் தரும் திருச்செந்தூர் சுப்பிரமணிய கடவுளுடைய அருளை பெற்றால் என்ன நடக்கும் என்பதை மிக தெளிவாக இந்த ஆடியோவில் சொல்லியுள்ளேன். உபாசனை பற்றி ஒரு சில கருத்தை சொல்லிடுறேன். இந்த உபாசனைங்கிறது வாட்ஸ்அப் மூலமாக தரப்போறேன். அதாவது வாட்ஸ்அப்பில் ஒரு குழு அமைத்து அந்த குழுவில் ஆடியோ மெசேஜ் மூலமாக இருபத்தி ஏழு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஏழு பாடங்களாக நான் இந்த உபாசனை தரப்போறேன். இந்த ஏழு பாடத்தில் உடல்கட்டு மந்திரமும் மூல மந்திரமும் அந்த மந்திரத்தை சொல்லும், அதாவது ஜபம் செய்யும் முறையும், சித்தி நிலை என்றால் என்ன என்ற தத்துவத்தையும், சுப்பிரமணியருடைய அருள் உங்களுக்கு கிடைச்சிருச்சா இல்லையான்னு தெரிஞ்சிருக்கக்கூடிய அறிகுறிகளையும் பூஜா விதிமுறைகளையும் உங்களுக்கு சொல்லித்தந்து, அன்று சூரசம்ஹாரம் முடிந்தவுடன் மானசீக தீட்சை இருந்த இடத்திலிருந்தே நீங்கள் பெற்றுக்கொள்ளப் போகின்றீர்கள். இந்த அனைத்து அற்புதமும் அன்று ஒரே நாளில் உங்களுக்கு நடத்தப்படும். சுப்பிரமணிய சுவாமியினுடைய மந்திர உபாசனை சூரசம்ஹார நாளில் நீங்கள் பெற வேண்டும் என்றால் மேலே இருக்கக்கூடிய என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு திருச்செந்தூர் முருகன் அப்படின்னு ஒரு மெசேஜ் அனுப்புங்க, அல்லது சுப்பிரமணியர் உபாசனை வேண்டும் அப்படின்னு ஒரு மெசேஜ் அனுப்புங்க. அதனுடைய பதிவு விவரங்கள் தருகின்றேன். யார் வேணா எடுத்துக்கலாம், எந்த கட்டுப்பாடும் கிடையாது. ஆண்கள், பெண்கள், திருநங்கைகள் அப்படின்னு யார் வேணா எடுத்துக்கலாம். இந்த உபாசனை வாங்குறதுக்கு எந்த கட்டுப்பாடுமே கிடையாது. அப்படி ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் கூட வாட்ஸ்அப்பில் கேளுங்க, நிச்சயமா விளக்கம் தருகின்றேன். வாருங்கள், சுப்பிரமணியருடைய ஆத்ம தரிசனம் காண. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.